சீமானை போல் ஒரு தரம் கெட்ட கேவலமான அரசியல்வாதியை நான் பார்த்ததே இல்லை. பொதுவெளியில் பேசுகின்ற போது ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்று சிந்தித்து இன்றைய இளைய தலைமுறையை தவறாக வழிநடத்தக்கூடாது என்பதை உணர்ந்து ஒரு நாகரிகமான கருத்தை பதிவு செய்ய வேண்டும். ஒரு பொய்யான தகவலை மட்டுமே வாயுக்கு வந்ததெல்லாம் இப்படி சீமான் அவர்கள் உளறிக் கொண்டிருப்பது அரசியல் களத்தில் ஒரு வேடிக்கையாகிவிட்டது. 2009 காலகட்டத்தில் பெரியார்தான் எனது தகப்பன், எனது பாட்டன், நான் திராவிடன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த சீமான் அவர்கள் இன்றைக்கு அதே வாய்தான் தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகின்ற வகையில் தொடர்ந்து இப்படி அவதூறு கருத்துக்களை, பொய்யான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீமான் அவர்கள் முதலில் திருந்த வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடாத ஒரு சொல்லை அவர் சொன்னதை போல இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீமான் அவர்களுடைய பேச்சு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சீமான் அவர்கள் இப்படி நடந்து கொள்வது சரியல்ல. சீமான் சொல்வதையெல்லாம் சரிதான் என்று கை தட்டுகின்றார்கள் பாருங்கள். தம்பிமார்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். சீமான் அவர்கள் ஒரு தவறான கருத்தை சொல்லிவிட்டு உடனடியாக ககபகன்னு சிரிப்பார். அப்படி சிரிக்கின்ற போதெல்லாம் அந்த தவறான கருத்தை சமாளிப்பதற்கான சிரிப்பு தான் அவர் சிரிக்கின்ற அந்த சிரிப்பு. திரள் நிதி வசூலித்து பிச்சை எடுத்து சாப்பிடுகின்ற சீமானுக்கு எப்படி தெரியும் தமிழ்நாட்டின் வரலாற்றின் மகத்துவம்? தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற ஆளுநர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர், இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய அரசு எழுதி கொடுப்பதை வாசிக்காமல் அந்த உரையை புறக்கணித்ததற்கான காரணம் என்ன? தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு முன்னதாக தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று சொல்லி அவர் வெளியேறி இருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம் என்ன? எந்த ஒரு அரசு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும். அந்த நிகழ்ச்சியின் இறுதியில் தேசிய கீதம் பாட வேண்டும். இந்த செயலை மீற வேண்டும் என்று ஆளுநர் குறிப்பிடுகின்றார். அந்த ஆளுநர் RN ரவியிடம் பிச்சை எடுத்து சாப்பிடுகின்ற சீமான் அவர்கள் அதற்கு ஒத்து ஓதி கொண்டிருக்கின்றார். ஆளுநரை எதிர்த்து பேச துப்பில்லாத பாஜகவுடைய அடிமையாக, பாஜகவுடைய சங்கியாக, பாஜகவுடைய பி டீம் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற சீமானுக்கு தந்தை பெரியாரை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? தந்தை பெரியார் அவர்கள்தான் சமூக நீதிக்கான பாதையை அடித்தளமிட்டவர், பெண்ணுரிமைக்காக போராடியவர், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் சமமாக வாழ்வதற்கான சமூக மாற்றத்தை கொண்டு வர சிந்தித்த ஒரு மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களுடைய சிந்தனையை, அவருடைய கொள்கையை என்றைக்கும் நிலைநிறுத்தி பாஜக RSS உடைய சங்கிகளை தமிழ்நாட்டில் காலூன்ற விடாமல் பார்த்து கொள்ளுகின்ற ஒரு மிக சிறந்த, மிக ஆளுமை மிக்க இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைவருக்கும் வணக்கம். அரசியலில் சீமானை போல் ஒரு தரம் கெட்ட கேவலமான அரசியல்வாதியை நான் பார்த்ததே இல்லை. ஏன் இப்படி குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் உடல் இச்சை வந்தால் தாயிடமோ அல்லது மகளிடமோ உறவு வைத்துக்கொள் என பெரியார் சொன்னதாக ஒரு பொய்யான தகவலை, முற்றிலும் பொய்யான தகவலை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. அவரை நான் கண்டிப்பது மட்டுமல்லாமல், பொதுவெளியில் பேசுகின்ற போது ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்று சிந்தித்து இன்றைய இளைய தலைமுறையை தவறாக வழிநடத்தக்கூடாது என்பதை உணர்ந்து ஒரு நாகரிகமான கருத்தை பதிவு செய்ய வேண்டும். இப்படி முன்னுக்கு முரணாக ஒரு பொய்யான தகவலை மட்டுமே வாயுக்கு வந்ததெல்லாம் இப்படி சீமான் அவர்கள் உளறிக் கொண்டிருப்பது அரசியல் களத்தில் ஒரு வேடிக்கையாகிவிட்டது. பொய்யை மட்டுமே பேசுகின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு சொல்வதெல்லாம், அரசியலில் விமர்சனங்கள் என்பது வரவேற்கத்தக்கது. அப்படி விமர்சனங்கள் வந்தால்தான் சரியான பாதையில் அரசியல் தளத்தை கொண்டு செல்ல முடியும் என்பதால் விமர்சனங்களை நாங்கள் எப்போதும் வரவேற்கின்றோம். ஆனால் அந்த விமர்சனங்கள் நாகரிகமானதாக இருக்க வேண்டும், சரியானதாக இருக்க வேண்டும், உண்மையானதாக இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் 2009 காலகட்டத்தில் பெரியார்தான் எனது தகப்பன், எனது பாட்டன், நான் திராவிடன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த சீமான் அவர்கள் இன்றைக்கு அதே வாய்தான் தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகின்ற வகையில் தொடர்ந்து இப்படி அவதூறு கருத்துக்களை, பொய்யான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீமான் அவர்கள் முதலில் திருந்த வேண்டும். முதலில் எப்படி பொதுவெளியில் பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடாத ஒரு சொல்லை அவர் சொன்னதை போல இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீமான் அவர்களுடைய பேச்சு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சீமான் அவர்கள் இப்படி நடந்து கொள்வது சரியல்ல. சீமான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார், நாம் எதை பேசினாலும் எப்படி பேசினாலும் அவதூறு கருத்துக்களை, பொய்யான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீமான் பின்னால் சீமான் சொல்வதையெல்லாம் சரிதான் என்று கைத்தட்டுகின்றார்கள் பாருங்கள். அவர்கள் முதலில் திருந்த வேண்டும். சீமான் சொல்வது சரியா அல்லது அது தவறா அல்லது சரியான முன்னெடுப்பை முன்னெடுத்து இவர் அரசியல் களத்தில் செல்கிறாரா என்பதை அவருக்கு பின்னால் இருக்கின்ற தம்பிமார்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். சீமான் அவர்கள் ஒரு தவறான கருத்தை சொல்லிவிட்டு உடனடியாக ககபகன்னு சிரிப்பார். அப்படி சிரிக்கின்ற போதெல்லாம் அந்த தவறான கருத்தை சமாளிப்பதற்கான சிரிப்பு தான் அவர் சிரிக்கின்ற அந்த சிரிப்பு. இப்படி சிரித்து பொய்யான தகவலை, பொய்யான கருத்துக்களை பொதுவெளியில் நாகரிகம் இல்லாமல் இப்படி தந்தை பெரியாரை மட்டுமல்ல, முத்தமிழ் அறிஞர் தமிழினத்தினுடைய தலைவரை பற்றியெல்லாம் பொய்யான தகவலை பரப்பி திரள் நிதி வசூலித்து பிச்சை எடுத்து சாப்பிடுகின்ற சீமானுக்கு எப்படி தெரியும் தமிழ்நாட்டின் வரலாற்றின் மகத்துவம்? அப்படி சட்டமன்றத்திலே நடந்த நிகழ்வு என்பது தற்போது அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக உருவெடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர், தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற ஆளுநர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர், இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய அரசு எழுதி கொடுப்பதை வாசிக்காமல் அந்த உரையை புறக்கணித்ததற்கான காரணம் என்ன? தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு முன்னதாக தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று சொல்லி அவர் வெளியேறி இருக்கின்றார். tamilnadu அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம் என்ன? எந்த ஒரு அரசு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும். அந்த நிகழ்ச்சியின் இறுதியில் தேசிய கீதம் பாட வேண்டும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமாக கடைபிடிக்கின்ற ஒரு செயல். இந்த செயலை மீற வேண்டும் என்று ஆளுநர் குறிப்பிடுகின்றார். அந்த ஆளுநர் RN ரவியிடம் பிச்சை எடுத்து சாப்பிடுகின்ற சீமான் அவர்கள் அதற்கு ஒத்து ஓதி கொண்டிருக்கின்றார். ஆளுநரை எதிர்த்து பேச துப்பில்லாத பாஜகவுடைய அடிமையாக, பாஜகவுடைய சங்கியாக, பாஜகவுடைய பி டீம் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற சீமானுக்கு தந்தை பெரியாரை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? பெரியாரை சொல்லி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற சீமான் தான் பெரியாரை இழிவுபடுத்தினால் RSS பாஜக சங் பரிவார சங்கத்திடமிருந்து திரள் நிதி வசூலித்து பிச்சை எடுத்து சாப்பிடலாம், அதன் மூலம் ராஜபோக வாழ்க்கையை வாழலாம் என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தியிருக்கின்றார். தந்தை பெரியார் அவர்கள்தான் சமூக நீதிக்கான பாதையை அடித்தளமிட்டவர், பெண்ணுரிமைக்காக போராடியவர், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் சமமாக வாழ்வதற்கான சமூக மாற்றத்தை கொண்டு வர சிந்தித்த ஒரு மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களுடைய சிந்தனையை, அவருடைய கொள்கையை என்றைக்கும் நிலைநிறுத்தி பாஜக RSS உடைய சங்கிகளை tamilnadu டில் காலூன்ற விடாமல் பார்த்து கொள்ளுகின்ற ஒரு மிக சிறந்த மிக ஆளுமை மிக்க இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளித்து அதற்கான உரிய பதிலடியை கொடுத்து நாகரிகமான முறையில் அதற்கான விளக்கங்களை எடுத்து உரைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். seeman அவர்களுக்கு இறுதியாக சொல்லிக் கொள்வதெல்லாம், உங்களை போல பொய்யான தகவலை பொய்யான அவதூறுகளை பரப்பி பிச்சை எடுத்து சாப்பிடுகின்றவர்கள் அல்ல நாங்கள். சமூக நீதியின் பாதையில் சமத்துவமாக வாழ்ந்து தந்தை பெரியார் அவர்களுடைய சிந்தனைகளை இன்றைக்கும் நிலைநிறுத்தி tamilnadu மக்களுக்கான உரிமையை, மாநில சுயாட்சிக்கான தத்துவத்தை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னதை போல ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் ஏன் என்கின்ற கேள்வியை இன்றைக்கும் நாங்கள் முன்னிறுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுவோம், தொடர்ந்து குரல் கொடுப்போம். உங்களைப் போல அடிமையாக இருக்க மாட்டோம். எனவே seeman அவர்களே, பொது வெளியில் ஒரு தலைவர் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும், இந்த இளைய தலைமுறைக்கு பொய்யான கருத்துக்களை பொய்யான தகவல்களை பரப்பக்கூடாது, நாகரிகமான பதிவுகளை பதிவு செய்ய வேண்டும். எனவே seeman அவர்களே, நீங்கள் முதலில் திருந்த வேண்டும், நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் உண்மையான தகவலை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எதை வேண்டுமானாலும் வாய்க்கு வந்ததெல்லாம் எப்படி வேண்டுமானாலும் பேசினால் அதை இந்த நாட்டு மக்கள் கேட்டுக்கொள்வார்கள் என்பதை முதலில் உங்கள் எண்ணத்திலிருந்து அழித்து விடுங்கள். உங்களை போன்ற கேவலமான தரங்கெட்ட மனநோயாளியான தற்குறித்தனமாக பேசுகின்ற இந்த பேச்சுக்களை எல்லாம் நிறுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லை என்றால் விரைவில் tamilnadu மக்கள் உங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். நன்றி, வணக்கம்.